உங்கள் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லு. உன் பேர் சொல்லு.
Raghav.
உங்கள் அம்மா பேர் என்னது?
Raghav. Priya.
அப்பா பேர்?
Bakan.
அண்ணா பேர்?
Rakesh.
சரி, உன்னை நீ படிக்கிறியா?
ஆமா.
என்ன படிக்கிற?
வாக்கிச்சி.
எத்தனாவது? யூகேஜியா?
ஆமா.
ஆ, அப்புறம் உனக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
அப்பா மண்ண படிக்கிறேன்.
ஆ?
காட்டு காட்டு.
நீ கேட்கறதுக்கு பதில் சொல்லு, அப்போ தான் காட்டுவேன். நீ கேட்கறதுக்கு பதில் சொல்லு, அப்போ தான். நீ கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அப்புறம் சாப்பிட்டியா?
ஆமா.
என்ன சாப்பிட்ட சொல்லு. என்ன சாப்பிட்ட? ஒன்றும் சாப்பிடலையா?
அம்மா.
ஒன்றுமே சாப்பிடலையா?
அம்மா.
சரி. ஆ, மாமி என்ன சொன்னாங்கம்மா உன்னை?
ஒரு பக்கம்
என்ன சொன்னாங்க?
ஒரு பக்கம்
போடா போடா மக்குவே சொல்லிட்டாங்களா பிள்ளைங்க?
காட்டுப்பா.
சரி, அப்பா எடுக்கும்போது கம்முன்னு இருக்கணும், எடுத்ததுக்கப்புறம் காட்டுவேன். ஆ சரி. அடிப்பியா என்ன? அடிச்சு என்ன பண்ணுவ? கட்டி போட்டுருவியா?
ஆமா.
சொல்லு. நந்தம்மா என்ன சொன்னாங்கம்மா உன்னை? நந்தம்மா என்ன சொன்னாங்க சொல்லு. நந்து அம்மா என்ன சொன்னாங்க? கட்டி போட சொன்னாங்களா உன்னை?
ஆமா.
ஏன் அப்படி சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
அப்ப நான்
நீ கேட்குறதுக்கு பதில் சொல்லல. சொல்ல மாட்டியா? கேட்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டியா நீ? அப்போ என் பேச்சு காவா? என் பேச்சு காவா?
ஆமா.
ஏன் அப்படி சொன்ன?
எப்படா
நீ சொன்னாதான், ஒழுங்கா சொன்னாதான் அப்பா உன்கிட்ட பேசுவேன். நான் பேசவே மாட்டேன். பேச வேணாமா? ம். ஏன் அப்படி சொன்ன? ம் ம். அப்படியே போட்ட. ம். சரி, அண்ணன் எங்கம்மா? ஆ சரி. அரவிந்த் அண்ணா எங்க?
ம் சரி, நீ படுத்துக்கோ. நீ படுத்துக்கோ, கீழே படு. படிப்பியா? படுக்க மாட்டியா? ஏன் அப்படி சொன்ன? உனக்கு பேட்டு யார் வாங்கி கொடுத்தா? அம்மா வாங்கி கொடுத்தாங்களா? அப்பா வாங்கி தரலையா உனக்கு? ஏய், அப்படிலாம் சுத்தக்கூடாது. ஒரு இடத்துல இரு செல்லம். உனக்கு வேணாமா? எடுக்க வேணாமா? என் பேச்சு அப்போ காவா? என் பேச்சு காவா சொல்லு. சரி, இந்த லைட் வேணாமா? அப்பா லைட்டை கட் பண்ணுறவா? சண்டே மண்டே சொல்லு தங்கம். சரி, ஃப்ரைடே எங்கே போச்சு? ஃப்ரைடே எங்கே போச்சு? ஆ, ஃப்ரைடே வேணாமா? ஏன் வேண்டாம்? சண்டே மண்டேல ஃப்ரைடே வருமே.
2 3 சொல்லு. 1 2 3 சொல்லு. 1 2 3 1 1 2 3 சொல்லு.
1 2 3 சொல்லு.
1 1.
தெரியாதா 1 2 3?
தெரியும் உனக்கு, சொல்லு.
இப்போ.